இந்த சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று நாம் தியானிக்கவிருக்கும் வேத வசனம் சகரியா 9ஆம் அதிகாரம் 9வது வசனம். சீயோன் குமாரத்தியே, மிகவும் களிகூரு. எருசலேம் குமாரத்தியே, கெம்பீரி. இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதியுள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார். இது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சகரியா தீர்க்கதரிசியால சொல்லப்பட்ட ஒரு தீர்க்கதரிசனம். இந்த வசனம் யாரை பற்றி சொல்கிறது? இது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்கிறது. அவர் எருசலேமிற்கு ஒரு கழுதை குட்டியின் மேலே ஏறி வந்த அந்த முக்கியமான நாளை இந்த வசனம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய ராஜாவா, ஒரு போர் வீரரா வருவார்னு எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்த வசனம் அவரை எப்படி விவரிக்கிறது என்று கவனித்தீர்களா? அவர் நீதியுள்ளவர், எல்லோரையும் சரியா நடத்துகிறவர். அது மட்டுமில்லாம அவர் ரட்சிக்கிறவர், நம்மை பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் மீட்க வந்தவர். ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் தாழ்மையுள்ளவர். ஒரு சாதாரண கழுதை குட்டியின் மேல வர்றார். இது அவருடைய பணிவையும் சாந்தத்தையும் காட்டுது. உலகத்தில் இருக்கிற மற்ற ராஜாக்களைப் போல அவர் ஆடம்பரத்தோடவும் அதிகாரத்தோடவும் வரல. அமைதியையும் சமாதானத்தையும் கொண்டு வர்ற ஒரு ராஜாவா வர்றார். இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, உண்மையான ராஜான்னா எப்படி இருக்கணும்னு இயேசு நமக்கு காட்டித் தர்றார். அவர் நம்மளோட கஷ்டங்களையும் பலவீனங்களையும் புரிஞ்சிக்கிற ஒருத்தராயிருக்கார். அவர் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க வந்திருக்கார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த வசனத்தை நாம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ராஜா இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்காரு. அவர் நீதியுள்ளவர், நம்மை ரட்சிக்கிறவர், எல்லாத்துக்கும் மேல தாழ்மையுள்ளவர். அவர் நம் இதயத்துல சமாதானத்தை நிரப்ப முடியும். ஆமென். God bless you.